புனித யூதிமியஸ் தி கிரேட். யூதிமியஸ் கி பி முன்னூற்று எழுபத்தேழு இல் ஆர்மீனியாவில் பிறந்தார். அவரது பெற்றோருக்கு பல ஆண்டுகள் குழந்தை இல்லாததால் யூதிமியஸ் பிறந்தவுடன் அவர்கள் அவரை இறைவனின் பெயருக்கு அர்ப்பணித்து அவருக்கு யூதிமியோஸ், அதாவது கிரேக்க மொழியில் மகிழ்ச்சி என்று பெயரிட்டனர். கி பி நாநூற்று ஆறு இல் யூதிமியஸ் துறவு வாழ்க்கையை பின்பற்ற ஜெருசலேமுக்கு சென்றார். அங்கு அவர் தியோக்டிஸ்டஸின் நண்பரானார். தியோக்டிஸ்டஸ் செனோபிடிக் மடாலயத்தை நிறுவினார். அங்கு அவரது அற்புதங்களால் அறியப்பட்டார் மற்றும் பல துறவிகள் அவரை சந்திக்க வெகு தொலைவில் இருந்து பயணம் செய்தனர். பாலஸ்தீனியம் முழுவதும் மரபுவழி கிறிஸ்டோலாஜிக்கல் கோட்பாட்டை பரப்பிய பெருமைக்குரியவர். அவரது செல்வாக்கின் மூலம் பைசண்டைன் பேரரசி யூடாக்சியா மோனோபிசிட்டிசம் தவறு என்று நம்பினார். கூடுதலாக, குழந்தை பிறப்பதில் சிரமங்களை எதிர்கொண்ட பல பெண்கள் குழந்தையை பெறுவதற்காக யூதிமியஸை நாடினர். கி பி நாநூற்று எழுபத்து மூன்று இல் அவர் தனது முதுமையில் இறந்தார். அவரது நினைவுச் சின்னங்களின் பகுதிகள் சைப்ரஸில் உள்ள கிக்கோஸின் புனித மடாலயத்தில் உள்ள ஐவிரோனின் புனித மடாலயத்திலும் அதோஸ் மலையின் கிரேட் லாவ்ராவின் புனித மடாலயத்திலும் உள்ளன.